ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருஷம் தமிழ் சினிமாவுடைய top twenty five box office collection தான் கவுண்ட் பேசிக்கலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டில் இருபத்தஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற படம் கல்கி. கல்கி அந்த டைம்ல நல்ல ஒரு ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் எடுத்து தேட்டரில் நூறு நாள் கிட்ட கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். ஆக்சுவலி பாலச்சந்தர் டீம் அப்படின்றதுனால இந்த படம் ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கோம். ஆக்சுவலி இது ரகுமான அந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட் பெருசா இல்லைன்றனால தான் கொஞ்சம் குறைச்சலா போயிருக்கும். ஆனாலும் பட்ஜெட்டுக்கு நல்ல வெற்றி, ஸோ நல்ல கலெக்ஷன். நம்ம இருபத்தி நாலாவது இடத்துல பார்க்க போற படம் சேனாதிபதி. சேனாதிபதி நம்ம சத்யராஜ் படம். ஸோ சேனாதிபதி வந்து அந்த டைம்ல நூறு நாள்லாம் சத்யராஜுக்கு போல தான். ஆனால் படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஐம்பது நாள் வரைக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்ல போய் ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம இருபத்தி மூணாவதா பார்க்க போற படம் பரம்பரை. பரம்பரை டைம்லயும் பிரபுக்குலாம் வந்து மார்க்கெட் அப்படியே டவுன் ஆயிட்டு வருது. இருந்தாலும் இந்த படம் தேட்டரில் அப்படியே நூறு நாள் ஓடி ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட பரம்பரை படம் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம இருபத்தி ரெண்டாவதா பார்க்க போற படம் மகாபிரபு. மகாபிரபு ஏ வெங்கடேஷ் டைரக்ஷன்ல நம்ம சத்ய செந்தில் கவுண்டமணி காமெடியில இந்த படம் அந்த டைம்ல ஏதோ ஒரு ஹிட் ஆயிடுச்சுங்க. நல்லாவே பட்ஜெட்டுக்கு நல்ல ப்ராஃபிட் பார்த்தது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆஃபீஸா ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம கவுண்டர்ல இருபத்தோராவது இடத்துல பார்க்க போற படம் சுந்தர புருஷன். சுந்தர புருஷன் படம் லிவிங்ஸ்டன் ஹீரோவா நடிச்சு அந்த டைம்ல ஆர்பி சௌத்ரி ரொம்ப கான்பிடண்டா எடுத்தாரு. பட் ரெண்டு கோடியே முப்பது லட்ச ரூபான்றது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வசூல் தான். அதுவும் அந்த பட்ஜெட்டுக்குலாம் இது ஒரு செம ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். இந்த படம்லாம் வந்து லிவிங்ஸ்டனை கொஞ்ச காலத்துக்கு ஹீரோவாவே வந்து ப்ரோமோட் பண்ணி விட்டுச்சு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் எல்லாத்துலயும். நம்ம கவுண்டில் இருபதாவது பார்க்க போற படம் வான்மதி. வான்மதி படம் நம்ம அஜித்துக்கு ஆசைக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த ஒரு வைப்லயே பாத்தீங்கன்னா அது அந்த பிள்ளையார் படி பாட்டெல்லாம் ஹிட் ஆயிடுச்சு. ஏதோ கமர்ஷியல் அப்படின்ற மாதிரி படம் நல்ல பிக்கப் எடுத்து போய் ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இந்த படமும் பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுக்குலாம் நல்ல ஒரு ப்ராஃபிட். நம்ம கவுண்டர்ல பத்தொன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் கோபாலா கோபாலா. கோபாலா கோபாலா பாண்டியராஜன் குஷ்பு நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் அந்த டைம்ல செம கமர்ஷியலா இருந்து ஒரு ரெண்டு கோடி ஐம்பது லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு. பாண்டியராஜனுக்குலாம் அப்போ ஒரு மினிமம் கேரண்டி இருக்கு. அதுவும் இந்த மாதிரி காமெடி படங்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆடியன்ஸ் பிக்கப் இருக்கும். ஸோ அதனால இந்த ஒரு கலெக்ஷன் எடுக்க முடியும். நம்ம கவுண்டர்ல பதினெட்டாவதா பார்க்க போற படம் மாணிக்கம். மாணிக்கம் படம் ரெண்டு கோடியே அறுபது லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனா இது ரொம்ப கம்மியான பாக்ஸ் ஆஃபீஸ். ஏன்னா இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப பெருசு. இந்த படத்துக்கு சம்பளமே ராஜ்கிரனுக்கு ஒரு கோடி கேட்டாங்க இல்லையா. அதுக்கு முன்னாடி அவருக்கு எல்லா படமும் வெற்றின்றதுனால ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்தாங்க. ஸோ அதுல இந்த அளவு கலெக்ட் பண்ணிருக்கே தவிர பட் படம் மிகப்பெரிய வேற லெவல் ஃபிளாப் தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டர்ல பதினேழாவது இடத்துல பார்க்க போற படம் நாட்டுப்புற பாட்டு. நாட்டுப்புற பாட்டு ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இந்த படம்லாம் இரநூறு நாள் கிட்ட ஓடிச்சு. கிராம சைட்லாம் ரொம்பவே நல்லா ஓடிச்சு. அதுலயும் இந்த படத்தோட கான்செப்ட் அதுக்கப்புறம் அந்த படத்தோட பாட்டுகள்லாம் வந்து செம்மையா ஹிட் அடிச்சு. அது கஸ்தூராஜாக்கே அப்போ ஒரு நல்ல மார்க்கெட் இருந்து. ஸோ அதனால இந்த அளவு கலெக்ஷன் எடுக்க முடிஞ்சுது. நம்ம கவுண்டர்ல பதினாறாவது இடத்துல பார்க்க போற படம் மிஸ்டர் ரோமியோ. மிஸ்டர் ரோமியோ படம் ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படம் தமிழ்ன்றதை தாண்டி தெலுங்கு, ஹிந்தி இந்த சைட்லாம் கூட மார்க்கெட் இருந்து. ஏன்னா இந்த படத்தோட ஹீரோயினி அதுக்கப்புறம் பிரபுதேவாவே அங்கெல்லாம் தெரியும். சேம் டைம் இந்த படத்தோட பட்ஜெட்டே பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி கிட்ட இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த படம் வந்து ப்ராஃபிட் எடுக்கலன்றது நல்லா தெரியும் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்க்கும்போது. நம்ம கவுண்டர்ல பதினஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் கல்லூரி வாசல். கல்லூரி வாசல் படம் மூணு கோடியே பத்து லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. நிறைய பேர் இந்த படம் ஃபிளாப்லாம் சொல்லுவீங்க. ஆனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த படம் சிட்டி லைட். அது மட்டும் இல்லாம இந்த படத்தையும் நூறு நாள் வச்சு ஓட்டிருப்பாங்க. இந்த படத்தோட டைரக்டர் பவித்ரன். பவித்ரன் வந்து சங்கர் பெரியாள் ஆயிட்டாரு. சங்கருக்கே ஒரு குரு. சோ இவரும் தாறுமாறா படம் எடுக்கிறவர் தான். அதனால இந்த படத்துக்கு பட்ஜெட்ன்றதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை கோடிக்கு மேல வந்ததுன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்ப பிரசாந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம். அவர் யார் விலகுது அந்த மாதிரி வந்து இந்த படத்தை ரொம்ப பெருசாக ப்ரோமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லை நிறைய ஷூட்டிங் சிக்கல் அது இதுன்னு இருந்தாலும் ஆக்சுவலி மூணு கோடி பத்து லட்சம் அன்னைக்கு பெரிய கலெக்ஷன் தான். ஆனால் பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸுக்கு படம் ஃபிளாப் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறோம். நம்ம கவுண்டில் பதினாலாவது இடத்துல பார்க்க போற படம் செங்கோட்டை. செங்கோட்டை படம் மூணு கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி செங்கோட்டையும் அதே மாதிரி தான். அர்ஜுனுக்கு வந்து அப்போ நல்ல மார்க்கெட் இருக்கு. ஜென்டில்மேன் ஜெய்ஹிந்த் ஹிட்டா கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு இந்த படம் வரும்போது எதிர்பார்ப்பு. அதே சமயம் அவருக்கு தெலுங்கு, கன்னடா இந்த மாதிரிலாம் மார்க்கெட்டும் இருக்கு. ஸோ அதனால பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த அளவுக்கு எடுத்தாலும் இந்த படத்துக்கும் பட்ஜெட் வந்து உங்களுக்கு ரெண்டு கோடி மேல தான் எடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் ரெண்டு கோடிக்கு மேல பட்ஜெட் எடுக்கிறது ரெண்டரை கோடி மூணு கோடிலாம் ஒரு பெரிய பட்ஜெட். நம்ம கவுண்டில் பதிமூணாவது இடத்துல பார்க்க போற படம் கோகுலத்தில் சீதை. கோகுலத்தில் சீதை படம் நாலு கோடியே முப்பது லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கோம். இந்த படம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு கோடிக்குள்ளேயே எடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் சொல்லுவேன். இதுவும் கொஞ்சம் ஹை பட்ஜெட் தான் பார்க்க போனா. ஏன்னா கார்த்திக் அப்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. அதே சமயம் வந்து காதல் கூட எடுத்த அகத்தியன். ஸோ இந்த மாதிரி டாப் காஸ்ட் வால்யூம் இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் வந்தாலும் அதுக்கு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. நம்ம பன்னெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் மேட்டுக்குடி. மேட்டுக்குடி படம் நாலு கோடியே எழுபது லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்துக்கு ரெண்டு கோடி பட்ஜெட் வந்து கண்டிப்பா ஆகிருக்கும். ஏன்னா ஒரு படத்தோட வெற்றியை தொடர்ந்து அந்த ஒரு காம்போ வச்சு அப்படியே டைரக்ட் பண்றாரு சுந்தர்சி. ஆனா அதுக்கு மேல ஒரு நல்ல ப்ராஃபிட்ன்றது உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நம்ம கவுண்டில் பதினோராவது இடத்துல பார்க்க போற படம் தமிழ் செல்வன். தமிழ் செல்வன் படம் நம்ம விஜயகாந்த் நடிச்சது. ஆக்சுவலி இந்த படம் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்தாலும் அஞ்சு கோடியே இருபது லட்ச ரூபா தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. பார்க்க போனா இது ஒரு ஆவரேஜ் படமா தான் இருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட்டே பாத்தீங்கன்னா நாலரை கோடி அஞ்சு கோடின்னு. ஏன்னா அப்ப விஜயகாந்த் படம் கொஞ்சம் இந்த படம் பாத்தீங்கன்னா ஒன்றும் ஆகலன்னு தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் இந்த கவுண்டோன்றது பாத்தீங்கன்னா என்னடா ஃபிளாப் படத்தெல்லாம் மேல வைக்கிறன்ற மாதிரி பார்க்கறதால இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை வச்சு எடுக்கிற ஒரு கவுண்டவுன். நம்ம கவுண்டர்ல பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் காலம் மாறி போச்சு. காலம் மாறி போச்சு படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபாய் இருக்கும். ஆக்சுவலி இந்த படம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி ரேஞ்சில் எடுத்த படம் தான். ஆனா ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. அன்னைக்கு டைம்ல ஒரு சமூக புரட்சியை உண்டாகிற படம் சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்குலாம் சொத்து இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாதுல அந்த படம் போட்டு காட்டுச்சு. சில்வர் ஜூப்ளி படம் ஒரு என்டர்டைன்மெண்ட் கமர்ஷியல் காமெடி. ஆக்சுவலி அதை விட முக்கியமா வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து வி சேகர், அவர் திருவள்ளுவர் கலைக்கூடம் அதுலயே பண்றதுனால ஒரு நல்ல பிசினஸ் பண்ணி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுக்க முடியும். நம்ம கவுண்டர்ல ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் உள்ளத்தை அள்ளித்தா. உள்ளத்தை அள்ளித்தா பட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி ரேஞ்சில் இருந்தது. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டத்தட்ட எட்டரை கோடி வந்திருக்குங்க. ஆக்சுவலி உலக அளவுல பார்க்கும்பொழுது இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸை உள்ளத்தை அள்ளித்தா படம் எடுக்க முடிஞ்சது. இதுல வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது நாள் கிட்ட தாறுமாறா வேற மாதிரி ஹவுஸ்ஃபுல்லா ஓடிச்சு. அன்னைக்கு ரேஞ்சில் டிக்கெட் ரேட்லாம் கம்மி. அதே சமயம் செகண்ட் ரிலீஸ் ரேட்லாம் நிறைய இருந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம டிக்கெட் பிரைஸ்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி வச்சு பார்த்து இந்த படத்துக்குலாம் ஃபுட் ரேஞ்ச்லாம் வச்சு நம்ம கலெக்ஷன் பார்த்தோம்னா எங்கேயோ போகும். நம்ம கவுண்டில் எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் தாயகம். தாயகம் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா உங்களுக்கு பத்து கோடியே முப்பது லட்ச ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. ஆனா இது ஒரு ஃபிளாப் படம். ஆனா இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அதனால தான் அந்த ஓப்பனிங்லாம் நல்ல ஒரு கலெக்ஷன் எடுத்தது. இந்த படத்தோட பட்ஜெட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பட்ஜெட் சொல்றாங்க, ஏழு கோடி ரேஞ்சில் சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட். நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் சிறைச்சாலை. சிறைச்சாலை படம் பத்து கோடி ஐம்பது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணதா சொல்றாங்க. ஆக்சுவலி இது கொஞ்சம் முரண்பாடா தான் இருக்கு இந்த பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது. ஏன்னா சில இடத்துல இந்த படம் சரியா போல, சில இடத்துல நிறைய இடத்துல போயிருக்குன்ற மாதிரி. அதுவும் கேரளால நல்ல வெற்றி காலப்பணின்னு சொல்லிட்டு இந்த படம் வந்திருக்கும். இங்க தமிழ்ல டப்பிங்ல வந்து போல.
அதே சமயம் இந்த படத்தோட பாக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி கிட்ட இருந்திருக்கு அந்த டைம்ல. சேம் டைம் இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் வரதுக்கு ஹிந்தி அப்புறம் ஓவர்சீஸ்லாம் கூட நிறைய இடத்துல வந்து இந்த படம் கொஞ்சம் நல்லா போயிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் இந்த படம் தெரிய நினைக்கிறவங்களுக்கு நிறைய அவார்ட்லாம் வின் பண்ணிருக்கும். நம்ம கவுண்டில் ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் பூவே உனக்காக. பூவே உனக்காக படம் பத்து கோடியே எழுபது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இல்ல இந்த படத்தோட பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மிங்க, ஒன்னு ஒன்றரை கோடி ரேஞ்சுக்குள்ள தான் இருந்தது. ஆனா அந்த பூவே உனக்காக படம் இருநூத்தி ஐம்பது நாளைக்கு ஓடிச்சு. அதுவும் அன்னைக்கு டைம்லலாம் செகண்ட் ரிலீஸ் தேட்டர், ஏன் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் தேட்டர்லாம் கூட சொல்றேன், பார்த்தவங்களே திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆடியன்ஸும் சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் பூவே உனக்காக வேற லெவல் எக்கச்சக்கம் பயங்கரமான ஒரு ஃபுட் ஃபீட்ஸ் இருந்த படம் சொல்லலாம் பூவே உனக்காக. இது நான் சொல்ற கலெக்ஷன் எல்லாம் ஒரு சில கோடிகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த படம் எல்லாமே ஒரு பெரிய வெற்றியான படம் தான். நம்ம கவுண்டில் அஞ்சாவதா பார்க்க போற படம் காதல் கோட்டை. காதல் கோட்டை படத்தோட பாக்ஸ் ஆபீஸா பதினோரு கோடியே ஐம்பது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி இந்த காதல் கோட்டை வந்து ஒரு தேசிய விருது படம். அதே சமயம் இந்த படமும் இருநூத்தி ஐம்பது நாள். சேம் டைம் வந்து காதல் கோட்டை இங்க மட்டும் இல்லாம கொஞ்சம் அதர் சவுத் இந்தியாவிலும் கொஞ்சம் நல்ல ஹிட் அடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. சேம் டைம் இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸ்லாம் நிறைய பேருக்கு இப்ப ரொம்பவே கிளியரா தெரியும். ஏன்னா ஒரு பத்து கோடி ரேஞ்சில் வந்து தாராளமா கலெக்ட் பண்ணிச்சு அன்னைக்கு டைம்ல காதல் கோட்டை. அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ப்ராஃபிட்ன்றது ரொம்ப கிளியரா தெரியும். நம்ம நாலாவதா பார்க்க போற படம் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் படம் பன்னெண்டு கோடி பாக்ஸ் ஆபீஸ் எடுத்தது. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட் நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி விஜயகாந்தோட படத்திலேயே கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய வெற்றிலாம் ஆகலனாலும் கண்டிப்பா வந்து ஒரு ஹிட் படம் சொல்லலாம். நம்ம விஜயகாந்தோட மார்க்கெட்டுக்கு அன்னைக்கு ரேஞ்சில் பன்னெண்டு கோடின்றதுலாம் ஒரு பெரிய வசூலும் கிடையாது. நம்ம மூணாவது இடத்துல பார்க்க போற படம் காதல் தேசம். காதல் தேசம் படத்தோட பாக்ஸ் ஆபீஸா பதினாறு கோடி கலெக்ட் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட்டும் கொஞ்சம் பெருசாங்க, கிட்டத்தட்ட ஆறு ஏழு கோடி ரேஞ்சில் சொல்றாங்க. ஏன்னா படம் பார்த்திருப்பீங்க ஒரு சில விஷயங்கள்லாம். அப்புறம் இந்த படம் ஹிந்தி வரைக்கும், ஏன்னா ப்ரொடியூசர் வந்து அந்த மாதிரியான ஒரு ப்ரொடியூசர். இதை ஒரே டைம்லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ், தெலுங்கு, அப்புறம் ஹிந்தியில் அப்புறம் வந்து நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் படம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஒரு பெரிய பிரம்மாண்ட படம் மாதிரி தான் தெரியும் அன்னைக்கு ரேஞ்சில். ஏன்னா டேரக்டர் அப்படி கதிர். ஸோ வேர்ல்டு வைடா இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் பதினாறு கோடி கிட்ட வந்திருக்கு. இது ஒன்றும் பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ்ல தான் சொல்லும். ஏன்னா ஆறு கோடி எட்டு கோடி கிட்ட பட்ஜெட் எடுத்து நம்ம பதினாறு கோடி எடுக்கிறதுன்றது அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை கோடி கிட்ட எடுத்து உங்களுக்கு பத்து கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் எடுக்கிற காதல் கோடி எப்படி இருக்கு, இங்கே எப்படி இருக்கு. இருந்தாலும் நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் வச்சு பாருனால இந்த மாதிரி ஒரு கவுண்ட் வந்துடும். அதே சமயம் எட்டு கோடி பட்ஜெட்டா இருந்தாலும் பதினாறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்றதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னொன்று தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் பண்ணல, தெலுங்கு அப்புறம் ஹிந்தி எல்லாத்துலயும் சேர்த்து தான் கலெக்ட் பண்ணிருக்கு. அங்கெல்லாம் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா ப்ரொமோட்டும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான காஸ்டிங் லெவல், அதுக்கான நிறைய விஷயங்கள் பண்ணது இந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுத்துன்னு சொல்லணும். நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் அவ்வை சண்முகி. அவ்வை சண்முகி படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா இருபத்தி மூணு கோடி கலெக்ட் பண்ணிச்சுங்க அன்னைக்கு. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாலும் ஏழு கோடி கிட்ட. ஏன்னா கமல் அப்ப பெரிய ஹீரோயினோட மேக்கப்லாம் இந்த படத்துக்கு கொஞ்சம் நிறைய இருக்கும், பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல இந்த படத்துக்கும் ஒரு ஏழு எட்டு கோடி பட்ஜெட் செலவு பண்ணி நல்ல ஒரு சம பிளாக் பஸ்டான படம் தாராளமாக சொல்லலாம். சில்வர் ஜூப்ளி படம் அவ்வை சண்முகி. சேம் டைம் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பெருசா முரண்பட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கே எஸ் ரவிக்குமாரே சில பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார் போல இருக்கு. நம்ம கவுண்டர்ல முதல் இடத்துல பார்க்க போற படம் இந்தியன். இந்தியன் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா அதுக்கு முன்னாடி பட்ஜெட் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த படத்துக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டைம்ல பதினாலு கோடி பட்ஜெட்ல இந்தியன் படத்தை எடுத்திருக்காங்க. எப்ப தொண்ணூத்தி ஆறுலயே. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. இன்னி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரெண்டு கோடியில தாண்டி அஞ்சு கோடியில படம் எடுக்கிறவங்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஓரளவுக்கு பெரிய ஹீரோ படம்லாம் பத்து கோடியில எடுக்கிறாங்க. ஆனா தொண்ணூத்தி ஆறுலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷம் பிஃபோரே வந்து பாத்தீங்கன்னா பதினாலு கோடி பட்ஜெட். அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் வேற லெவல் தாறுமாறா மேக்கப் மட்டும் இல்லாம சங்கர் படம் எனக்கு தெரிஞ்சு இந்த பதினாலு கோடியில ஒரு ஆறு ஏழு கோடி வந்து உங்களுக்கு பாட்டுக்கே செலவு பண்ணி வச்சிருப்பாரு. எனவே அதெல்லாம் தாண்டி கான்செப்டும் உங்களுக்கு வேற லெவலில் இருந்தது. ஸோ அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக அறுபத்தி ரெண்டு கோடி கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி அந்த அறுபத்தி ரெண்டு கோடி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்த படம் தெலுங்குலையும் பெரிய வெற்றி, அதை விட ஹிந்திலையும் ஒரு மிகப்பெரிய வெற்றியான படம். இந்த பதினாலு கோடி பட்ஜெட்ன்றதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ப்ரொமோட் பண்ணுறது, அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்க பார்த்துருப்பீங்க, இந்திய ஹீரோயின்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் என்னதான் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கெல்லாம் அறுபத்தி ரெண்டு கோடின்றது வேற லெவல் பெஞ்ச் மார்க்குங்க. ஆக்சுவலி ஹிந்தி படத்துக்கே ஒரு மிகப்பெரிய சவால் விட்டு ஒரு இண்டஸ்ட்ரீட்டான படம் தான் சொல்லணும் நம்ம இந்தியன் படத்தெல்லாம்.